விஜய் ரசிகர்
விஜய் படம்னாலுமே பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். வில்லனா பிடிச்சிருக்கா, ஹீரோவா பிடிச்சிருக்கா?
தளபதினாலே பிடிக்கும். அப்புறம் நான் வில்லனா ஹீரோனா?
பயங்கரமான வில்லனா இருக்காரு.
பயங்கரமான வில்லன் தலைவா இது. தளபதினாலே ஹீரோ தான். தளபதி தளபதி
தளபதி தளபதி தளபதி நாங்கதான் இந்த வருஷமும் நாங்கதான்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
தளபதி தளபதி அருமையாக படம் நடிச்சிருக்காப்புல. தெ- தென் சினிமா வரலாற்றில் ஒரு ஹாலிவுட் படம் மாதிரி எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாப்லாம் நல்லா இருக்கு. ரெண்டாவது செகண்ட் ஹாப்பில் பார்த்து
உங்கள்கிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு. இங்கே தானே இருக்கீங்க?
அண்ணன் தான், அண்ணன் தான்.
இல்ல, நிறைய பேச வில்லனா ஹீரோவா?
வேற மாதிரி இது. இது ஸ்டார்டிங்ல இப்போ வரைக்குமே யாருமே வெளியில போல. அந்த இன்டர்வல் மட்டும் மட்டும்தான் வெளியே போனது எல்லாமே. யாருமே வெளியில போல. ஒத்து.
தலைவர் சூப்பர் படம்.
சரி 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 மாத்திரேன்.
நல்லா தானே இருக்கும்.
ஆர்வம் அதிகமாக தான் இருக்குது. அதனால கொஞ்சம் வருத்தம் இருக்குது. ஸோ அவர் அரி அரசியலுக்கு வந்தாலும் வருஷத்துக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் விட்டா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே திருவிழா மாதிரி கொண்டாடுறது அவர் மட்டும்தான். ஸோ என்னதான் கஷ்டம், படம் நல்லா இருக்கும். எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குண்ணே. ஸோ படம் நாங்கள் எதிர்பார்த்தத விட அதிகமாகவே நல்லா தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா உள்ள சவுண்டு வரதை பார்க்குற ஒருத்து படம் நல்லா தான் இருக்கும் நாங்கள் நினைக்கிறோம். வேறு லெவலில் இருக்குது கண்டிப்பாக.
இருக்கும் இருக்கும் நான் இருக்கும்.
ஆ அண்ணா, நாங்கள் சின்ன பஞ்சேரிலேருந்து வரோண்ணா. ஆ படத்தை பார்க்கலான்னு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு வாட்டி நாங்கள். ஆ படம் வேறு லெவலில் இருக்க போகுதுண்ணா. இப்போ போகிறோண்ணா நாங்கள். ஆ ஆ வேற லெவல்ண்ணா, பக்கா மாசுண்ணா, வேற மாதிரிண்ணா.
சூப்பராக சூப்பராக இருக்கும், சூப்பராக.
ப்ரோ வேற லெவலு ப்ரோ படம். இப்போதான் போய் பார்க்க போகிறோம் நாங்கள். எங்கள் பிள்ளைங்களாம் வருது இப்போ லைனில் வரப்போகுது ப்ரோ. வா ப்ரோ. எங்கள் தளபதி இளைய தளபதி ப்ரோ, ரெண்டு தளபதி ப்ரோ, மஜா ப்ரோ.
வெறியா இருக்கு ப்ரோ, சூப்பரா பார்க்கலாம். வெறியா இருக்கு ப்ரோ, சூப்பரா இருக்கு.
தாறுமாறு தக்காளி சோறு ப்ரோ. அடுத்த எலெக்ஷன் வரணும் ப்ரோ, அண்ணன் கண்டிப்பாக வரணும் ப்ரோ. வேற லெவல் ப்ரோ படம்.
நல்லா இருக்குது, சூப்பர். நல்லாவே நடிச்சிருக்கிறாங்க, எந்த ஒரு குறையும் இல்லை, நல்லாவே இருக்குது. ஒரு கண்டிப்பாக சூப்பராகவே இருக்குது. ஆமாம், நிறைய இருக்குது. படம் பாருங்கள், அப்புறம் தெரியும், கண்டிப்பாக தெரியும்.
அவர் நம்மால் தானே. ஆ படம் வேற மேலே ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு தான். ஆ புரியல. ஆ நூறு பர்சன்ட். அதாவது இதுக்கு முன்னாடி இது அழகிய தமிழ் மகன் நடிச்சிருந்தாரு வில்லனா. அது அதெல்லாம் வேற நூறு மடங்கு தூக்கி சாப்பிட்டாரு வில்லனா. ம் சரியான பயங்கரமாக இருக்குது. தளபதி வர்ஸ் இளைய தளபதி. அதான் தளபதி வர்ஸ் இளைய தளபதி.
விசில் போட்டு
நல்லா இருக்கு சார். வில்லன் கேரக்டர் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு பாருங்க. நல்லா
ஓகே பிரதர், பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம். ரெண்டு தளபதி தான் நல்லா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு வில்லனா பண்ணியிருக்காரு பாருங்க.
வேற லெவல்
அருமையா இருக்கு
ப்ரோ, மாஸ் ப்ரோ.
படம் வந்து டபுள் மாஸ்.
ஹீரோ தானங்க, ஹீரோ தான்.
எந்த தளபதி பிடிச்சிருக்கு?
ஹீரோ ஹீரோ தான். One second Thalapathy proved he is the greatest of all time.
எல்லாம் வேற லெவல் தல.
சூப்பர் தல.
இளைய தளபதி வெறுப்பா இருக்கிறா போல கொஞ்சம்.
ரெண்டு மூணு அனில் வால் வேணும் ப்ரோ.
ப்ரோ ஓஜி ப்ரோ செம்மையா இருக்கு. அச்சுக்கு ஆளையில ப்ரோ. மூணு மணி நேரம்
ப்ரோ. வேற மாதிரி ப்ரோ படம். சீரியஸா
செம்ம படம்னா என்ஜாய்மெண்ட் வேற.
Greatest of all time.
நல்லா இருந்துச்சு.
Super.
Thalapathy Vijay sir real GOAT. Thalapathy விஜயோட கெரியர் பெஸ்ட் ஃபிலிம் இது.
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கு.
ரெண்டு பேரும் நல்லா இருக்கு.
என்னடா படம் வேற மாதிரி இருக்குடா படம், வேற மாதிரி இருக்குடா.
என்னடா படம் வேற மாதிரி இருக்குடா. மஜாவாகுது படம். பைக் ஸ்டாண்ட் பண்ற மாதிரி அங்கெல்லாம் மாறி இருக்குது.
தல படத்துல சர்ப்ரைஸ் இல்ல, படம் பூரா சர்ப்ரைஸ் தான். ஒரு பக்கம் தலை, ஒரு பக்கம் தளபதி, பூரா அப்படியே கிளைமேக்ஸ் எல்லாம் வேற லெவலு. தளபதி வந்துட்டு தளபதி தளபதி வந்துட்டு வில்லனாவும் பண்ணிருக்காரு, ஹீரோவாவும் பண்ணிருக்காரு. ரெண்டுமே வேற வேற டிஃபரன்ஸ். வில்லன் அடிக்கும் போதெல்லாம் நமக்கு கோவம் வரும், தளபதி அடிக்கிறாங்களேன்ற கோவம் வரும். ஆனா வெங்கட் பிரபு சூப்பரா ஹேண்டில் பண்ணிருக்காரு, பயங்கரமா பண்ணிருக்காங்க. சஸ்பென்ஸ் தான் ஃபுல்லா. கிளைமேக்ஸ் பயங்கர ட்விஸ்ட். கிளைமேக்ஸ் செம்மையா பண்ணிட்டாரு. தளபதி தான் வேற லெவல்.
படம் நல்லா என்ஜாய் பண்ணலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு சிறந்த கமர்ஷியல் படம் இது. நல்லா பார்க்கலாம். எல்லாம் எல்லாமே ரசிக்கிறபடி இருக்குது, எல்லாமே ரசிக்கிறபடி இருக்குது, எல்லாமே வந்து பார்க்கலாம். இப்போதைக்கு மக்கள் வந்து எதிர்பார்த்த எல்லாமே இருக்குது, என்ஜாய் பண்ணலாம்.
படம்லாம் ஓகே. வில்லனை கடைசியாக கொக்குசில் விட்டுட்டு வந்துட்டாங்க. வில்லனை கடைசியாக கொக்குசில் உட்கார வச்சிட்டாங்க. அதான்
தளபதி ஆச்சு யாருமே கிடையாது. தளபதி ஆட்சிக்கு யாரு இருக்கிறது சொல்லுங்க ஃபர்ஸ்ட். நான் இருக்கிறேன்.
என் உசிரே கொடுப்பேன் என் தளபதி கோசம். யாரு வேற மாதிரி எதா இருந்தாலும் எங்க என்ன
அண்ணா அண்ணனுக்கு டைம் இருக்கு.
ப்ரோ படம் வந்து வேற மாதிரி ப்ரோ. படம் எப்படி இருக்குன்னா படம் வந்து எல்லாமே சம்பவம் சம்பவம் வந்து சரியா பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒன்று எப்படின்னா படம் இங்க பாருங்க, படம் வந்து இப்படி போல இப்படி போகுது படம். சரியான யாருக்கு கோவம் வருது? வில்லனை பார்த்து ரசிக்கிறாங்க. ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டு, எல்லாமே கன்ஃபார்மாக ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு, நல்லா ட்விஸ்ட்டாக இருக்கு. இப்போ படம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு பங்கமாக இருக்கும். ஸோ எப்படி இருந்தாலும் ஓட்டுறோம், இது ச பக்காவாக ஓட்டுறோம், தரமாக இருக்கும் படம்.
படம் செம்மையா இருக்குண்ணே. ஒரு ஒரு greatest of all time Thalapathy is gold, original gold, அவ்வளோதான். ஹலோ, ரெண்டுமே பக்கா மாஸ். ஆமாம்மா, தளபதி ஹீரோவும் தளபதி தான், வில்லனும் தளபதி தான். தெரிக்க விட்டா
ப்ரோ ஆனால் கூடிய சீக்கிரத்தில் தலையும் தளபதியும் சேர்ந்து ஒரு மாசா காமிச்சிருவார் போல அவரு. இந்த மியூசிக்கே வந்து கீச்சு போட்டுக்கிறாரு.
ஐயா உண்மையில சொல்கிறேன், வேற மாதிரி வெங்கட் பிரபு இத்தனை நாள் எங்கே இருந்தாலும் தெரியல, உண்மையில சத்தியமா தெரியல.
தள தளபதி தளபதி மாதிரி ஒரு சீனில் சூப்பராக எல்லாம் அல்டிமேட்டாக பண்ணியிருக்காப்புல. அதாவது ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு வச்சு, அதாவது எல்லா மக்களையும் ஒரு பத்து நிமிஷம், கடைசி பத்து நிமிஷத்தை எல்லாரையும் உட்கார வச்சுருக்காங்க. கண்டிப்பாக எல்லாரும் குடும்பத்தோடு வந்து பாருங்க. Thank you. அதுதான் அந்த ட்விஸ்டெல்லாம் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். ட்விஸ்டெல்லாம் நேரில் வந்து பாருங்க. வாங்க வாங்க எல்லாரும்.
இல்லை, அது அதுதான் சொல்கிறோம். வெங்கட் பிரபு இத்தனை நாள் இத்தனை வருஷம் எங்கே இருந்தாலும் தெரியல. ஆனால் இப்போ வந்து அவர் வேற மாதிரி. நான்லாம் இப்போ வந்து அடுத்த ஷோ பார்த்துட்டு ஈவினிங் ஷோலாம் வந்து ஈவினிங்லாம் ஒரு ப ஒரு நாலரை மணிக்கு மேலே வெங்கட் பிரபு வீடு தேடி வீட்டுக்கு போகலான்னுக்கிறேன். அந்த அளவுக்கு பிளான் பண்ணி வச்சுக்கிறேன். அவரை பார்த்துட்டு காலைல உந்துருவேன் உந்துருவேன். அந்த அளவுக்கு பண்ணி தரமாக பண்ணிடுறேன், வேற மாதிரி பண்ணிடுறேன்.
செம்மையா இருந்துச்சு, மாசா இருந்துச்சு. தளபதி ரெண்டுமே பிடிச்சிருக்கு இந்த பாடல். ஆஹா இல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு படம். லாஸ்ட்ல வந்து சிஎஸ்கே மேட்ச் காட்டினது ரொம்ப நல்லா இருக்கு. ம்.
பக்கா பக்கா செம்ம மாஸ், பக்கா என்டர்டெய்னர். ஆஃப்டர் செம்மையாக என்ஜாய் பண்ணோம். செம்மையாக இருக்கு படம். லைக் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு full fun entertainer, all elements. So நல்லா என்ஜாய் பண்ணோம். சொல்ல.
சூப்பர் சூப்பர் ஆசம் செம. தளபதி தளபதி ரெண்டு தளபதியும் கலக்கிருக்காங்க. தளபதி ரெண்டு பேருமே அழகா இருந்தாங்க ரெண்டு பேருமே. தளபதினாலே மாஸ் தான்.
பிடிச்சிருக்க படம்?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு படம். படம் வந்து எனக்கு பிடிச்ச சீன் வந்து லாஸ்ட் சீன் தான். சூப்பராக இருக்கு.
நல்லா இருந்துச்சா படம்?
தளபதியை பற்றி சொல்.
வேற மாதிரி நான் வேற மாதிரி நான் கெத்தா இருந்தேன். நான் நான் என்ன ட்விஸ்ட், நான் ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் மைக்கு.
தளபதி கொலை மாசுனா செஞ்சுட்டாரு. நான் வச்சு பார்த்தாச்சுண்ணா, வேற கொலை மாசுண்ணா. எல்லாமே படம் வேற மாதிரிண்ணா. ஐம்பது படமே நூத்தி நூறு நாள் ஓடின படம், அன்லிமிட்டட் படம். தளபதி தானே வெறியண்ணா.
சூப்பரா இருக்கு படம், நல்லா பண்ணியிருக்காரு. ரெண்டுமே ரெண்டு ரோலுமே வந்து நல்லா பண்ணியிருக்காரு. வேற லெவல் படம், சூப்பரா.
நல்ல படம், நல்ல படம் பார்க்கலாம்.
இப்பதான் போகிறோமே.
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
இதோட நானே ரெண்டாவது வாட்டி போறேன் இந்த படத்துக்கு.
முன்னாடியே பேட்டி கொடுத்துறேன். அண்ணன் அண்ணனை கோசம் என்ன வேணா பண்ணலாம்.
படமா தாத்தா தாறு மாதிரி தக்காளி சோறு தான் படம். என்ன தலை படம் எப்பவுமே. அடுத்த சிஎம், அடுத்த சிஎம், சிஎம், அடுத்த சிஎம், அடுத்த சிஎம் அவர்தான். அடுத்த சிஎம்.
தளபதி ரெண்டு தளபதி, இளைய தளபதி, தளபதி ரெண்டு பேராக வந்து வில்லனா வந்து கலக்கியிருக்காரு. இந்த படம் ரொம்ப அருமையாக இருக்குது. படத்தை பார்க்குறது எவ்வளோ கூட்டம் பாருங்க. இந்த கோட் படம் வந்து ரொம்ப வசூல்லையும் சரி, மக்களுடைய ஆதரவு அந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. ரசிகர்கள் மொத்தமாக வந்து அப்படி கொண்டாட்டமாக இந்த கோட் படத்தை வந்து கொண்டாடி இருக்கிறத நீங்க பார்க்குறீங்க. Speak tv நேயர்களே. படம் எப்படி இருக்கும்?
ஆ சூப்பரா இருக்கும். ஆனா பார்த்துட்டு சொல்றேன், பார்த்துட்டு
சரி, உங்கள்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை, வில்லனா நடிச்சிருக்காரு, எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆ மஜாவா இருக்கும் பாருங்க.
வேற மாதிரி இருக்கும்.
ஆ அவ்வளோதான்.
படம் பார்க்காமலே படம் வேற லெவலு.
சூப்பர், வேற லெவல்ல இருக்கும். Greatest of all time Vijay.
நீங்க நினைக்க நினைக்க முடியாத விஜய் பார்க்கலாம் நீங்க.
இனிமே தான் பார்க்க போறேன். தளபதி
படம் எப்படி?
வாங்க வாங்க.
அவளோட எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க இந்த படம்?
என்னண்ணா நல்லா இருக்கும், கண்டிப்பா நல்லா இருக்கும்.
கத்திப்பாரா ஜோதி தியேட்டரில் அவ்வளவு கூட்டம் பாருங்க. கோட் படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க ரசிகர்கள். விஜய் ரசிகர்கள் மட்டும் இல்லை, எல்லாமே குடும்பத்தோட வந்துட்டு இருக்காங்க. நீ இது வந்து முதல் நாளுங்கிறத விட அந்த அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இளைய தளபதியில தளபதின்னு பார்த்தீங்கன்னா இளைய தளபதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கோபம் வரும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வில்லத்தனத்தை காட்டியிருக்காரு. சாதாரண வில்லத்தனம் இல்லை, பயங்கரமான வில்லத்தனத்தை காட்டியிருக்காரு இந்த படத்தில். நிஜமாகவே கோட் ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமான படம். பரங்கிமலை ஜோதி தேட்டர் வாசலில் இருக்க இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எவ்வளோ கொண்டாட்டத்தில் இருக்காங்க பாருங்க.
ஃபுல்லா ஜூம் பண்ணி எடுத்துக்கோங்க ஃபுல்லா இதை எடுத்துட்டு அங்க வந்துருங்க.
ம் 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 சரி. ஆலந்தூர் தொகுதி தலைமை தளபதி விஜய் மக்கள் இயக்கத்துடைய இந்த பேனரை பார்க்குறீங்க.
ஆ ஆமாம், இதா சிவா காலைல பால் தானே. ஆ இது என்னோட இதுண்ணா உறுப்பினர் கார்டு.
ஆலந்தூர் தொகுதி தலைவர் சரவணன், அதுக்கப்புறம் ஆலந்தூர் தொகுதி செயலாளர் வி மணி, அப்புறம் தொகுதி பொருளாளர் எம் சுரேஷ், அப்புறம் ஆலந்தூர் தொகுதி துணைத் தலைவர் குமரன், அப்புறம் தொகுதி செயலாளர் நந்தா, அப்புறம் பாண்டியன், கலையரசன், விக்னேஷ், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மன்றத்தோடைய செயல் வீரர்களாக இருக்காங்க. தளபதி பிடிக்குமா?
பிடிக்கும், நிறைய பிடிக்கும்,
எந்த அளவுக்கு பிடிக்கும்? நிறைய பிடிக்கும். இப்போ இந்த கோட் வந்து எப்படி இருக்கும்?
நல்லா தான் இருக்கும்.
ரசிகர்களுடைய ஆவலை தூண்டும் விதமாக அந்த கோட் படம் வந்து இருக்குங்க. முதல் நாளே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து கூட்டம், தளபதி நாளுமே வந்து கூட்டம் அதிகரிக்கும். ஆனால் இந்த கோ இந்த கோட் கொண்டாட்டம் வந்து தளபதியுடைய கடைசி கால படம் இது. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ ஆவலோடு பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து வில்லத்தனம், நம்பியார், பிரகாஷ்ராஜ் எல்லாரையும் மிஞ்சிய வில்லத்தனத்தில் இந்த படத்தில் விஜய் வந்து நடிச்சிருக்கிறாரு. பயங்கரமான வில்லன், பார்த்ததும் எல்லாருமே அடிக்க தோணும் விஜயை. அந்த மாதிரியான இளைய தளபதி வந்து வில்லத்தனத்தை காட்டியிருக்காரு இந்த படத்தில். படம் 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 விஜய் படத்துக்கு வந்தீங்க, பார்த்து வாங்க. ஆ ஓகே ஓகே, விஜய் படத்துக்கு வந்திருக்கீங்க, எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
விஜய் படத்துக்கு வந்துருமா? விஜய் விஜய் ரசிகர் நாங்கள். இப்போ தானே போகிறோம், இப்போ தானே பார்த்தா தானே தெரியும்.
இப்போதான் வரீங்களா? முதல் நாள் முதல் ஷோ, முதல் ரெண்டாவது ஷோ பார்க்க போறீங்க, எப்படி இருக்கு?
ஆமாம் ஆமாம், நல்லா தான் இருக்குது. ஜன ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
விஜய் படம்னாலுமே பிடிக்குமா? ரொம்ப பிடிக்கும். சூப்பர். இந்த படம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆமாம்
எப்பவுமே முதல் தடவை முதல் நாளே வந்திருக்கீங்களா விஜயோட படத்துக்கு?
ஆமாம் ஆமாம்
அப்படியா? வாங்க, ஃபேமிலியோட வந்திருக்கீங்களா?
ஆமாம், ஃபேமிலியோடு வந்துக்கிறோம்.
நீங்கள் எப்படிம்மா, விஜய் பிடிக்குமா?
ஆ பேசு பேசு பேசு.
ஓகே.